வா
ஏன் சாமி?
அவ்வா, அப்பா வந்து ஊருக்கு போயிருந்தாங்க வா.
அப்படியா?
வரும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க உங்களுக்கு.
ஆ,
இந்தாங்க.
ஐ சூப்பராக இருக்கு. நெல்லிக்காய் இருக்கு. இது என்னப்பா ரோஸ் கலர்ல இருக்கு நெல்லிக்காய். பூ மல்லிகைப்பூ இருக்கு.
இது பேர் மலை நெல்லிக்கான்னு சொல்லி கொடுத்தாங்க வா அப்பா.
அப்படியா?
ஆ,
இது என்ன பழம்மா?
இது பேர் இது வந்து சப்போட்டா கலரில் இருக்கும்.
ஆ,
உள்ளார வந்து லிச்சி பழம் மாதிரி இருக்கும் வா.
லிச்சி பழமா? ஓகே. இது என்ன நொங்கு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி கத்திரிக்காய் மாதிரி.
இது வந்து சப்போட்டா பழம் மாதிரி இந்த கருப்பு கலரில் உள்ளதை உடச்சிட்டா உள்ளார வந்து சப்போட்டா பழம், இது சீத்தா பழம் மாதிரி உள்ளார இருக்கும் வா.
ஆ,
நிறையா அஞ்சு அஞ்சு.
இதை சாப்பிட்டு நெல்லிக்காய் விதை மாதிரியே இருக்குமா?
அது ஆ ஆ ஆனால் புளிப்பு தெரியாது வா அவ்வளோவா.
சாப்பிட்டு பார்க்கவா? இது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆ
சூப்பராக இருக்கு. இந்த நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஆ
பூவை தலையில் வச்சுக்கிறேன்.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ம் ம் மதுரை மல்லி பாருங்க. எங்கள் பிள்ளை ஊருக்கு போயிருந்தாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. மதுரை மல்லினாவே ஒரு சிறப்பு தானே. நல்லா உருட்டி உருட்டி மாலை மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்காமா?
ஆ.
ஓகே பாய். மதுரை மல்லி பிடிக்கும், இது மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் பிடிக்கும்னு இது மாதிரி உங்களுக்கும் பழமெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா வாங்கி சாப்பிடுங்க. நான் இப்போ தான் முதல் முறையாக பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுக்குள்ள இன்னொரு விதை இருக்குமா பாருங்க. ம் சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.